என்ன பீட்டர்,
டேய், சுதந்திர நாளகமா தூங்கிட்டா இருக்கிற இந்த தப்புடா. நான் சொல்றதெல்லாம் குறிச்சுக்க.
இன்னைக்கு சமையல் கிடையாதா?
அரசாங்க விடுமுறை நாள் இன்னைக்கு. இன்னைக்கு வீட்டுல சமையல் கிடையாது. ராத்திரி ஏதோ சண்டை படத்துக்கு போயிட்டு வந்திருக்கான், கையில கிடைச்சதெல்லாம் புடி தட்டி விடுறான். டேய், இந்த பீட்டருடைய ஆர்டர், இன்னைக்கு வீட்டுல சமையல் இல்லை. நான் சொல்றதெல்லாம் எழுதிக்கிட்டு ஹோட்டல்ல இருந்து குழந்தை எல்லாத்துக்கும் கொடு. வீட்டுல இருக்கிறவங்க பேரெல்லாம் வரிசையா சொல்லு.
சின்ன முதலாளி பாஸ்கர் தூங்குறாரு, எழுப்பி கேட்கவா?
அவன் பெரிய மனுஷன், அவனுக்கு என்ன வேணும்னு எழுப்பி நான் கேட்கணுமா? இல்லடா, முடிச்ச உடனே நான் சொல்ற ஐட்டத்தை அவன் முன்னால வெய்யு.
ஷகீலா
பத்தியா, ஷக்கீலாவான். நேற்று சினிமாவுக்கு ஷக்கீலாவோட போயிட்டு வந்திருக்கிறான்.
ஜெயம் 55, டேட்ரீம் 58. ஏலக்கா 60 வெயிட்ல ஏன் ஈஸியா வின் பண்ணக்கூடாது?
இதோ வேலு மாமா வர்றாரு.
ஏய், இன்னைக்கு குதிரை பந்தயம் இருக்கு, ரேஸுக்கு போற மூட்ல இருக்குது. இன்னைக்கு அதுக்கு எது போட்டாலும் தீங்க, என்ன வேணா எழுதிக்க.
எனக்கு கோழி குருமா கூடவே கைமா செய்து வைடா.
செஞ்சு வெயிடாவா? செஞ்சு வச்சிருந்தா இவன் வாங்கிட்டு வருவான். எழுதிக்கடா, சீக்கிரம் எழுதி தொலையண்டா.
இதோ கந்தசாமி சித்தப்பா.
ஏண்டா அவர் உனக்குமா சித்தப்பா? சீட்ல நிறைய பணம் விட்டுருக்காரு, விட்டதை பிடிக்கவே போறதில்ல. சரி, சோத்துலயாவது ஒரு புடி பிடிக்கிட்டோம், எழுதிக்க. ஒரு எடுப்பு சாப்பாடு.
பீட்டர், பூண்டு ரசம், புதினா துவையல், சுண்டவத்த குழம்பு, பாவக்காய் வறுவல். 10 பேருக்கு டிஃபன் கேரியர்ல வச்சு சைக்கிள் கேரியர்ல கட்டி கிளப்பு கணிச்சு.
இதுவே ஒரு தண்டம், இதுல 10 பேருக்கு எடுப்பு.
அடடே பீட்டர், என்னடா வீடா பொதுக்கூட்டம் நடந்த இடமா? உடஞ்ச கப்பன் காசு பழத்தோடு இதெல்லாம் கிடக்குதை சுத்தப்படுத்தினா என்ன?
யோ, நாக்க உள்ள வச்சு பேசு தெரியுமா? நான் இந்த வீட்டு சமயக்காரன், சர்வெண்ட் இல்ல. கூட்டுறது பெருக்கிறது இதெல்லாம் அவன் வேலை.
என்னால முடியாதியா?
ஏண்டா
கண்ணு தெரியல, எவ்வளவு பெரிய தொப்பை, புரிய முடியுமா அவனால?
அப்ப நீ செய்ய வேண்டியதானே?
கரண்ட் பிடிச்ச கையில விளக்க மாத்தி எப்படி சொல்ற?
வேலையில என்னடா தரா தரா, யாரு செஞ்சா என்ன?
அப்ப இந்த வேலையை நீ செய்ய.
நான் உனக்கு முதலாளிடா.
யோ
சரி சித்தப்பா.
ராஜா, நான் ஒண்ணும் வயிற்று பொழப்புக்கா இந்த வேலைக்கு வரல, பொழுது போல அதுக்காக வந்திருக்க தெரியுமா?
ஏண்டா காலங்காத்தால லோ லோ லோன்னு கத்துறீங்க? மனுஷன் நிம்மதியா தூங்க வேண்டாம். ஷகீலா
ஷகீலாவா அப்படின்னா
அது ஒரு பண்டம். முண்டா படங்க நிக்கிறியா? உட்காரு. மெதுவாடா, தூக்கி போடுது இல்ல. ரைட்டெல்லாம் சொல்லணே, எங்க விட்ட?
இதுவே ஒரு தண்டம். இதுல 10 பேருக்கு எடுப்பு, அதுல வேண்டாம்.
முதலாளி மறந்துட்டேடா. அவர் பரவாயில்ல, போற பக்கத்துல என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்கும் நிம்மதியா. இந்த கிழம் தான் வாய்க்கு வக்கண வக்கணையா விதவிதமா கேட்கும். எழுதிக்க அதுக்கும் ஒரு பிளேட் மோர் சாதம், கடிச்சுக்கிறதுக்கு சிறு வெங்காயம்.
அப்பா, வழக்கமா 2 பழம் வாங்கிட்டு வருவியே, அதை மறந்துடாடாப்பா.
எழுதிக்கடா.
என்னடா இது? இன்னைக்கு சுதந்திர நாளாச்சே, இன்னைக்கு ஒரு நாளாவது வீட்டை சுத்தமா வச்சுக்க கூடாதுடாப்பா.
சுத்தமா இருக்கிறதுக்கா சுதந்திரம் கொடுத்தாங்க?
காலையில என்னப்பா உபதேசம்? ஏதாவது மூலையில கிடந்து பாரதத்தை படிச்சு தொலைய.
கரடே, நானும் பல வருஷமா பாக்குறேன், அதே பாரதத்தை கட்டிட்டு மாறிடிக்கிறியே, உனக்கு போர் அடிக்கல?
மாமா கூட பல வருஷமா ரேஸுக்கு போறாரு, அவருக்கு போர் அடிக்குது.
எப்படா அடிக்கும்? சொந்த பணத்துல சூதாடினா தான் சிரமம் தெரியும். பணம் யாருதோ அள்ளி விடுறாரு.
என்ன சொன்ன?
ஏய் வேலு, உடம்பு எப்படி இருக்கு?
சரிதா விடுறா, தெரியாம போட்டேன்.
தெரியாம போட்டியா இல்ல திமிர்ல போட்டியா?
அட திமிர்ல தான் போட்டேன். என்னன்றப்பா?
என்னன்றியா? டேய், இந்த கந்தசாமி கிட்ட வச்சுக்காத. ஆமா,
அது யார் ஏசு பக்கடா, யார் இஷ்டம் எங்க வேணா தூக்கி போட, அது என் சுதந்திரம், என் உரிமை, நீ யார் கேட்கறது? இதான் மேட்ரு.
என்னடா சொன்ன?
எந்த அறிவு கட்ட முண்டை இந்த சுருட்டு அணைக்காம இங்க போட்டது?
ஏ பாஸ்கரா, நான் உன் சித்தப்பன்டா.
பெத்த அப்பனா இருந்தாலும் இப்படித்தான் பேசுவேன்.
அப்படிக்காத மாப்பிள, சூடு சொரண இருந்தா சுருட்டை கீழே போடுவான் அவன்.
டேய், இந்த வீட்டுல சுருட்ட நான் எங்க வேணாலும் போடுவேன்டா, அது என் இஷ்டம், என் சுதந்திரம். இவனுக்கு வக்காலத்து வாங்க நீ யாரா?
நான் தாய் மாமனா, சின்ன குழந்தையில எடுத்து வளர்த்தவன் நானு.
டேய், இந்த வீட்டு முதலாளியோட சித்தப்பாடா நானு. உன்ன மாதிரி நிலை நீச்ச பாத்துக்கிறேன்னு சொல்லி நெல்லு வித்த காசுல ரேசு குதிரைக்கு புல்லு வாங்கி போட்டேன். நான் இல்லடா.
வீட்டாட்டுல திருட்டாட்டம் ஆடுறவன் நீ, வீட்டு வாடகை வசூல் பண்ணி ஏன் போடுற நீ? பேச்சு பேச்சு ஒண்ணு பேச்சு.
ஏண்டா என்ன திருடன்னு சொல்றியா?
பட்டியலே தயார் பண்ணா இதான மேட்ரு.
என்னடா சொன்ன?
மிகமான உருவத்தை தொடர்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட அருகதை கிடையாதுடா.
அப்பா, இந்த வீட்டுல நாங்க எதை வேணாலும் தொடுவோம், அது எங்க உரிமை, எங்க சுதந்திரம்.
சுதந்திரம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாம தெரியுறீங்களடா, பொறுப்பு இல்லாத பசங்களா.
அப்பா, யார பார்த்து இந்த வார்த்தை சொன்ன?
மரியாதை பேசு.
ஒழிக ஒழிக.
என்ன காலங்காத்தால சண்டை?
எல்லாம் இவனால வந்த வேணா.
வம்பு பண்ணிட்டே இருக்காதே, என்ன மேட்ரு?
பாத்தீங்களா சார், நாங்கெல்லாம் எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம். இது அவருக்கு பொறுக்குறீங்க.
தாத்தா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், மத்தவங்க விஷயத்துல தலையிட வேண்டாம்.
சுந்தரம், காந்தி சிலையை எடுத்து வச்சு.
Don't talk in the meeting. இதுல 5000 ரூபாய் இருக்கு. நீங்க 1000, மாமாவுக்கு 1000, பீட்டர் கிட்ட வீட்டு செலவுக்கு 2000, பாஸ்கருக்கு 1000 கொடுத்துருங்க.
சார், நான் 500 ரூபாய் அட்வான்ஸ் கேட்டேனுங்களே.
இந்தப்பா கார் சாவியை கொடு.
வண்டியில இருக்கு. சுந்தரம், இன்னைக்கு லீவு நாளாச்சே, இன்னைக்கு கூட ஆபீஸ் போகணும்.
ஐயா, இந்த வீடு படுற பாட பாத்தீங்களா? எந்த நேரத்துல இந்த வீட்டுக்கு பாரதம்னு பேர் வச்சோமோ? வீடே இந்த பாடுபட்டா நாடு.
எவ்வளவு போச்சுப்பா?
2000.
2000?
எங்க விட்டத பெங்களூரை பிடிச்சா போகுது.
அவருக்கு என்னப்பா, சுந்தரம் இருக்கிற வரைக்கும் அவர் பாடு கொண்டாட்டம் தான். ஆமா, குதிரை பந்தய மைதானத்திலேயே குடியிருக்கலாமே.
இதான் மேட்ரா.
என்னங்க உங்க இஷ்டத்துக்கு ஃபுல் ஃபுல்லா குடுக்குறீங்க?
அவருக்கு என்னடா, அவர் அண்ணன் மகன் சுந்தரம் இருக்கிற வரைக்கும் எவ்வளவு புல்லு கொடுத்தாலும் தாங்குவார். பணத்தை பத்தி என்னடா, சீட்டை போடுங்கடா.
நம்ம கிட்ட சரக்கு வாங்குறாங்களே, அவங்க கிட்ட சொல்லிடு, மார்க்கெட் விலைக்கு ஒன்னும் அரையோ தான் குறைச்சு தர முடியும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லிடு. பிசினஸ்ல கரெக்டா இருக்கணும்.
செய்யறதா திருட்டு பிசினஸ்.
சத்தம் போடுறேன். ஏய், நம்ம வியாபாரம் 11 மணில இருந்து 2 மணி வரைக்கும் தான்.
சரி, ஆமா ஆமா.
அப்பதான் நல்லா போகும். அப்புறம் சரக்கு வேணும்னா போன் பண்ண வேணாம்னு சொல்லு.
சரி சரி.
யாராவது போன் எடுத்தாங்கன்னா மாட்டிப்போம். ஆனா பக்கத்து தெரு பங்கஜம் போன் பண்ணா மாத்திரம் அத்தான் பீட்டர் இருக்காரா அப்படின்னு கேட்க சொல்லு.
ஐயா,
எடுறா அரிசி எடுறா, ஐயர் விட்டு கொடு. பருப்பு அவன் தான் பருப்பு கேட்டான், கொண்டு கொடு.
சாமி கண்ணுக்கு. சரி சரி.
சீக்கிரம் ஐடியா, சீக்கிரம் ஐடியா. என்ன பார்த்து போட்டுக்கங்க. பார்த்து போடுங்க. பங்கு விலையை விட 2 ரூபாய் கம்மியா தானே கொடுத்துருக்கேன். சீக்கிரம் ஐடியா, யாராவது வந்துட போறாங்க. போயா போயா.
ஹாய் பாஸ்கர்.
ஹாய்
பாஸ்கர், வண்டியை எப்படி மாத்தி ஆகணும்?
மெல்ல பேசுறான். பெரிய பெரிய மன்னனெல்லாம் மாட்டிட்டு முடிக்கிறப்போ ஆஃப்டர் ஆல் நான் ஒரு இளவரசா என்னடா செய்ய முடியும்? இந்த பாரு, வண்டியோட நம்பர் பிளேட்டை அடிக்கடி மாத்திக்க. வேணும்னா என் வண்டி எடுத்துட்டு போ.
பாஸ்கர், பாம்பே பிளைட்ல சரக்கெல்லாம் வந்துருச்சு. எங்க இந்த பொண்ணு ஷக்கீலா இன்னும் காணோம்?
ஹாய் ஸ்வீட்டி, பென்ஸ் கார் மாதிரி ஆடி அசைஞ்சிட்டு வரேன். மணி என்னாச்சு பாத்தியா?
என்ன டார்லிங் திடீர் அழைப்பு?
விஷயம் இருக்கு, வா சொல்றேன்.
சார், சார்,
யாரு? ஓஹோ, நீயா? என்னப்பா?
போன மாசம் மளிகை கடை பாக்கி அப்படியே நிக்குது, அதான் முதலாளி கேட்டு வாங்கிட்டு வர சொன்னார்.
அப்படியா? பாபு, மளிகை கடை பாக்கி இன்னும் கொடுக்கலையாமே?
என்னம்மா கொடுக்கலையா? 1ஆம் தேதி சம்பளம் வாங்கினோடனே லலிதா கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லிட்டேனே.
கொடுத்திருந்த நான் ஏன் சார் சும்மா வர போறேன்?
லலிதா, லலிதா, மளிகை கடை பாக்கி என்ன செட்டில் பண்ணலையா? 300 ரூபா கொடுத்துருந்தேனே, என்ன செஞ்ச?
நீங்க கொடுத்த பணம் பட்டு ரவிக்க கூட காணாது. இன்னும் பெருசா வாரி கொட்டா போல குதிக்கிறீங்களே.
என்ன சொல்ற? மாசம் 750 ரூபா சொலையா கொண்டாந்து கொடுக்குறேன், நீ கண்டபடி உன் இஷ்டத்துக்கு அதை செலவு பண்ணிட்டு கடங்கார வீடு தேடி வர மாதிரி செய்யறியே.
இத பாருங்க, உங்க பணத்தோன்னு அப்படியே எங்க அண்ணன் வீட்டுல கொண்டே கொட்டல. இருக்கிற வீடு எங்க அண்ணன் வீடு. கல்யாணத்துக்கு சீதனமா வந்து
கொடுத்த பணத்தை என்ன செஞ்சிருந்தான்னு கேட்டேன்.
உங்க அம்மா உக்காத்தி வச்சு வடிச்சு கொட்ட 300 ரூபாய், புடவை கடைக்கு 450 ரூபாய். தீந்து போச்சு உங்க கணக்கு.
வர்ற வருமானத்தை அனுசரிச்சு வாழ்க்கை நடத்த தெரியாதவளா இருக்கியே, நீ ஒரு குடும்ப பொண்ணா?
எந்த பொண்ணும் புருஷன் வீட்டு சோத்தால மட்டும் சுகப்பட்டுட மாட்டா. அவளுக்கு சில ஆசைகள் இருக்கும்.
அந்த ஆசையை முழ பூவோட நிறுத்திக்கணும். ஃபாரின் நைலஸ் புடவைகளுக்கும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் புருஷனை பேங்க் பாஸ்புக்கா நினைக்கிறவ பொம்பளை இல்லை. என்ன மாதிரி இருக்கவனுக்கு மனைவியா வாழ அருகதை இல்லாத அன்பிட்.
இத பாருங்க, உங்க வீட்டுல இப்படி எல்லாம் கஷ்டப்படணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. ஏதோ உங்ககிட்ட கழுத்து நீட்ட கடனுக்காக குழந்தையா இருக்கேன்.
வாஸ்தவம் தான். பணக்கார வீட்டுல பொண்ணு எடுத்த பாவம் இப்ப நான் அனுபவிக்கிறேன்.
வாழ்க்கையில சுகம் சந்தோஷம் ஒரு நாளாவது சிரிச்சு பேசுறவங்க நிம்மதியே இந்த வீட்டுல கிடையாதா? தினமும் சண்டையா?
அம்மா,
மாமதி
சுந்தரம் சார் கொடுக்க சொன்னாரு.
இந்தப்பா, புதன்கிழமைக்குள்ள பணத்தை கொடுத்துறதா உங்க முதலாளிகிட்ட சொல்லு.
இல்லப்பா, இந்தா. இனிமே மாசம் மாசம் மளிகை சாமான் நீங்க போட்டு பணத்தை எங்க அண்ணன் வாங்கிக்க, நான் சொல்லிடுறேன்.
உங்க அண்ணன் வீட்டு பணத்துல வாழ வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் மானஸ்தன். உன் பணக்கார திமிரை என்கிட்ட காட்டுறியா?
ஏன் சும்மா சத்தம் போடுறீங்க? லட்சாதிபதி குடும்பத்துல பிறந்து எப்படி எப்படியோ வாழ்ந்தவனா இப்ப நினைச்சாலும் என்னால அங்க போய் வாழ முடியும்?
போயேன், உன் அண்ணன் வீட்டு ஐஸ்வர்யத்தை அனுபவிக்கிறத யார் வேண்டாம்னு சொன்னது? என்ன மிரட்டி பாக்குறிய?
பாபு
சும்மாரம்மா, இவ கிடக்குற.
ஓஹோ, இருமாய்தே, நானும் வரேன்.
லலிதா, என்னம்மா இது? அவன் தான் கோபத்துல ஏதோ சொல்லிட்டான்னா நீ கூட.
யாரோட சமாதானம் எனக்கு தேவையில்லை. என்னை பத்தி ஏதேதோ சொல்லி பிள்ளைக்கு சாவியை கொடுத்துட்டு பேச்சு வேறையா பேச்சு.
லலிதா
இத பாருங்க, என்னோட குடும்பம் நடத்தணுங்கிற ஆசை உங்களுக்கு இருந்தா எங்க அண்ணன் வீட்டுல வந்து குடும்பம் நடத்துங்க.
என்னடா அவ கோச்சிட்டு போறான்? லலிதா
போகட்டுமா, திமிரு பிடிச்சவ எப்ப பார்த்தாலும் பிறந்த வீட்டு பெருமையை சொல்லிட்டு இருக்கிறா. இது எப்படி போனா நமக்கு என்ன? நான் மானஸ்தமா, இவகிட்ட சரண்டர் ஆக மாட்டேன்.